ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஃப்ரெண்ட், என்னோடய ரிலேட்டிவ், என்னோடய வெல்விஷர்னு கூட சொல்லலாங்க. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ மூலமாக சுமதிக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேங்க. சுமதி சொல்லி தான் இந்த துளசி மாடம் வாங்கினேன். அக்கா ரொம் வீட்டில் ஒரு துளசி மாடம் வைக்கா அப்படின்னு ரொம்ப நாளாகவே எனக்கு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனால தான் இதை வாங்கினேன். அதனால் சுமதிக்கு ரொம்ப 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 நன்றி. பாருங்கள், இது வந்து மண்பானை இதெல்லாம் விற்பாங்க இல்லையா, அந்த கடையில் தான் வாங்கினேன். ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி எனக்கு, ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சுங்க. உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து எழுநூறுவா சொன்னாங்க. நான் அறநூறுவான்னு கேட்டு வாங்கினேன். அவங்க கொடுத்துட்டாங்க. அறநூறுவாய்க்கு கேட்டேன், அவங்க கொடுத்துட்டாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. எல்லாமே சுற்றி நல்லா டிசைன் போட்டிருந்தாங்க, அழகாக இருந்துச்சு பார்க்க. முன்னாடி வந்து ஒரு விளக்கு வைக்கிறதுக்கு ஒரு கேப் கொடுத்துருந்தாங்க, அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அக்கா இதை அப்படியே வைக்காத, ஏதாவது கோல்டன் கலரில் பெயிண்ட் பண்ணி வைக்கா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் ஒரு பெயிண்ட்டும் ப்ரெஷ்ஷும் வாங்கினேன். வாங்கி இதை பெயிண்ட் பண்ணலான்ட்டு வாங்கியிருக்கேன் பாருங்கள். இந்த பெயிண்ட்டும் ப்ரெஷ்ஷும் நூறுரூவா வந்துச்சுங்க. இப்போது அந்த இதை அப்படியே வைக்காமல் தண்ணியில் கலக்கி தான் அடிக்கணும்னு சொன்னாங்க. அதனால் நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணாலே போதும், இதை அப்படியே பெயிண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்படியே பாருங்கள், ஒவ்வொரு பக்கமாக பெயிண்ட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ரெண்டு பக்கம் மூணு பக்கம் பெயிண்ட் பண்ணேன். இன்னும் கொஞ்சம் குறையெல்லாம் இருந்துச்சு. ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனோடனே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பெயிண்ட் பண்ணேன். நைட் ஃபுல்லாக உட்கா நைட் தான் உட்காந்து பெயிண்ட் பண்ணேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பெயிண்ட் பண்ணணும், அங்கங்கே பெயிண்ட் பண்ணணும். கம்ப்ளீட் ஆனோடனே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவு பெயிண்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு சரியாக பெயிண்ட் பண்ண தெரியல. ஃபுல்லாக எல்லா பக்கமுமே நல்லா பெயிண்ட் பண்ணிட்டேன். எல்லா சைடுமே பெயிண்ட் பண்ணிட்டேன். இது இன்னும் கொஞ்சம் குறை இருக்குது. கீழே மட்டும் இந்த வளை வளைவாக இருக்கு இல்லையா, அந்த டிசைன்ஸ் மட்டும் போடணும். ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனோடனே பார்க்கலாம். அவ்வளோதான், எல்லா பக்கமுமே நல்லா பெயிண்ட் பண்ணிட்டேன். பெயிண்ட்டுமே நல்லாவே காஞ்சிருச்சுங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம துளசியை பிளான் பண்ணிடலாம். ஒரு துளசி செடி வாங்கினேன். இப்போ உள்ளே ஒரு ரூபா காயின் போட்டு அதுக்கப்புறம் மண் போட்டு அதுக்கப்புறம் தான் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நீங்களும் பிளான் பண்ணுறதா இருந்தால் உள்ளே ஒரு ரூபா காயின் போட்டு மண் போட்டு இந்த மாதிரி வைக்கலாம். இப்போ வச்சுட்டேன். வீட்டில் ஈசானி மூலையில் தான் வைக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரு விளக்கெலாம் ஏற்றி வச்சு காலையிலே சாமி கும்பிட்டேன். இருந்தாலுமே ஏதோ ஒரு சம்திங் மிஸ் ஆகுற மாதிரியே இருந்துச்சு. அதனால ஏதோ ஒன்று குறைவாக இருந்துச்சு. அதனால சுற்றி கோலம் போட்டுடலாம் அப்படின்ட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சுற்றி கோலம் போட்டேன். கோலம் போட்டு காலையிலே அதுக்கு விளக்கேற்றினேன். நீங்களும் ஈசானி மூலையில் வச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.